Hello friends, welcome to Makkal Sevai channel. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். தமிழகத்தில் உள்ள இரநூத்தி நாற்பத்தஞ்சு தாலுக்காவில் நத்தம் கிராம நத்த பட்டாக்களை ஆன்லைன் மூலமாக டவுன்லோட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இதை பற்றின மொத்த இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அது மட்டும் அல்ல, இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இந்த வெப்சைட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த வெப்சைட்கான லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுத்துட்றேன். e services dot T N government dot in இதான் வந்து பார்த்தா அஃபிஷியல் வெப்சைட். ஓகே, இந்த வெப்சைட்டில் நிலம் தொடர்பான எல்லா சேவைகளையுமே நீங்கள் ஈஸியாக இந்த வெப்சைட் மூலமாக வந்து பெறலாம். இப்போது பத்திரிகை செய்தி, தினத்தந்தி பத்திரிகை செய்தியில் பத்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வந்து கிராம நத்தம் தொடர்பாக ஒரு முக்கிய அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. இப்போ இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத நம்ம முழுமையாக வந்து பார்க்கலாம். ஓகே, நில மோசடிகளை தடுப்பதற்கு தமிழக அரசு நிலம் சம்பந்தமான விவரங்களில் வெளிப்படைத்தன்மையை ஏற்படுத்த பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்துள்ளது. குறிப்பாக எங்கிருந்தும் எந்நேரத்திலும் இணையவழி சேவைகள் மூலம் நிலம் தொடர்பான விவரங்களை பொதுமக்கள் எளிதாக தெரிந்து கொள்வதற்கு e services dot T N government dot in என்ற இணையதளத்தை வடிவமைத்துள்ளது. அதில் பட்டா மாறுதல், பட்டா சிட்டா விவரங்கள், அரசு புறம்போக்கு நிலம், புலப்பட விவரங்கள் போன்ற எல்லா இன்ஃபர்மேஷனுமே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து இந்த இணையதளத்தில் கிராமங்களில் உள்ள நிலங்கள் பற்றிய விவரங்களை மட்டுமே தெரிந்து கொள்ளும் வசதி இருந்தது. ஆனால் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு கிராமங்களில் உள்ள குடியிருப்பு பகுதி என வரையறுக்கப்பட்ட நத்தம் பகுதிகளையும் தெரிந்து கொள்ளும் வசதி ஏற்படுத்தப்பட்டது. ஆனால் இத்திட்டம் கொண்டு வரப்பட்ட போது குறிப்பிட்ட தாலுகாவில் மட்டும் இந்த வசதி இருந்தது. ஆனால் இப்போது இருநூத்தி நாற்பத்தஞ்சு தாலுகாவில் உள்ள கிராமங்களில் உள்ள நத்தம் குடியிருப்பு விவரங்களை தெரிந்து கொள்ள தமிழக அரசு ஏற்பாடு செய்துள்ளது. அதாவது இந்த இணையதளத்தை பட்டா விவரங்களை பார்க்கும்போது மாவட்டம், தாலுகா மற்றும் கிராம விவரங்களை தேர்வு செய்ய வேண்டும். அதில் நத்தம் என்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதன் மூலமாக நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கான நத்தம் காப்பி ப்ளஸ் வந்து பார்த்தா எஃப்எம்இ, நத்தத்துக்கான எஃப்எம்இ நீங்கள் டவுன்லோட் பண்ணலாம் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. தமிழகத்தில் மொத்தம் முந்நூற்றி பதினேழு தாலுக்காக்கள் உள்ளன. அதில் சென்னையில் உள்ள பன்னிரெண்டு, திருச்சி அந்த மாதிரி எல்லாமே சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அங்கு விவசாய நிலங்கள் என்பது கிடையாது. அதனால் அந்த தாலுக்காக்கள் நகர அளவிற்கு சென்று விடுன. எனவே முந்நூற்றி ரெண்டு தாலுக்காவில் கிராம நத்தம் இடங்கள் உள்ளன. அதில் தற்போது வரை இருநூத்தி நாற்பத்தஞ்சு தாலுக்கா கிராம நத்தம் இடங்களின் பட்டா விவரத்தை வந்து பொதுமக்கள் ஆன்லைன்லேயே பதிவிறக்கம் செய்து கொள்ள வசதி ஏற்படுத்தியிருக்காங்க. மீதமுள்ள ஐம்பத்தி ஏழு தாலுக்கா கிராம நத்தம் இடங்களை பதிவு செய்யும் பணி நடந்து வருகிறது. அடுத்த மாத இறுதிக்குள் இந்த பணிகளை முடிக்க இலக்கு நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. இந்த பணிகள் முழுமையாக முடிக்கும் பட்சத்தில் தமிழகத்தில் உள்ள அனைத்து கிராம நத்த இடங்களையுமே பொதுமக்கள் எளிதாக உங்களுக்கான natham patta download பண்ணலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ மொத்தமாக இரநூத்தஞ்சு நா இரநூத்தி நாற்பத்தஞ்சு தாலுக்காவில் இப்போதைக்கு நத்தமாக ஆன்லைன் மூலமாக கொண்டு வந்துட்டாங்க. மீதி இருக்க ஐம்பத்தேழு தாலுக்காவிலையும் விரைவாக வந்து கொண்டு வரப்படும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ இதான் உங்களுக்கான இன்ஃபர்மேஷன். நத்தம் அப்படின்னா என்ன அப்படின்றத சொல்லியிருக்காங்க பாருங்க.
ஆங்கிலேயர்கள் ஒரு கிராம வரைபடத்தை தயாரிக்கும் போது அதிலுள்ள விவசாய நிலங்களை நஞ்சை புஞ்சை எனவும், விவசாயம் நடக்காத இடத்தை தரிசு நிலம் எனவும் மற்றும் சாலைகள், ஏரிகள், ஆறுகள், குளங்கள் என அனைத்தையும் வகைப்படுத்தினர். பொதுமக்கள் வாழ்ந்த குடியிருப்பு பகுதிகளை நத்தம் என வரையறுத்தனர். அதாவது நத்தம் பகுதியில் முதல்ல வீடு வீடு கட்டி வசிப்பவர்களுக்கு அரசு சார்பாக பட்டா வழங்கப்பட்டது. ஏனென்றால் அந்த இடங்களுக்கு பத்திரம் என்பது இருக்காது. நத்தம் இடத்தில் முதல்ல ஆக்கிரமித்தவர்கள் பெயருக்கு பட்டா வழங்கப்படும். அந்த பட்டா அடிப்படையில் இப்போது தொடர்ச்சியாக பத்திரப்பதிவு செய்யப்பட்டு வேறு ஒருவருக்கு கிரயம் செய்யப்படுகிறது. அந்த கிரயம் அடிப்படையில் இடம் வாங்கியவர்களுக்கு பட்டா பெயர் மாற்றம் செய்யப்படுகிறது. தமிழகத்தில் தற்போது உட்பிரிவு செய்யப்படாத நிலங்களை கிரயம் செய்தல் உடனடியாக தானியங்க முறையில் உடனே பட்டா பெயர் மாற்றம் செய்யப்படுகிறது. அதற்கான ஏற்பாடுகளை பத்திரப்பதிவுத்துறை வந்து செய்துள்ளது அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்போது ஆன்லைன் முறையில் இருநூத்தி நாற்பத்தி தாலுகாவிற்கு உட்பட்ட கிராம நத்தம் குடியிருப்புகளை பத்திரப்பதிவு செய்தாலும் பட்டா பெயர் மாற்றம் செய்யப்படுகிறது அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதான் உங்களுக்கு நத்தம் டிரான்ஸ்ஃபர் பத்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் எப்படி உங்களுக்கான நத்தம் பட்டா டவுன்லோட் பண்ணலாம் அப்படின்னா, ஸோ உங்களுக்கு வெப்சைட் கொடுத்துருக்காங்க பாருங்கள், e services dot T N government dot in. இந்த வெப்சைட்டில் போயிட்டு நத்தாக்கான பட்டா காப்பியும் டவுன்லோட் பண்ணலாம். அதேமாதிரி எஃப்எம்பி காப்பி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இதில் போயிட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள், பட்டா சிட்ட விவரங்களை பார்வையிட. அதில் போயிட்டு நத்தம் அப்படின்ற ஆப்ஷன் நீங்கள் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி தான் ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ இதில் போயிட்டு உங்கள் டிஸ்ட்ரிக் எதுவோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்த கட்டமாக உங்கள் தாலுக்கு எதுவோ அதை செலக்ட் பண்ணிட்டு நெக்ஸ்ட்டு கிராமம் கேட்டிருக்காங்க. உங்கள் கிராமம் எதுவோ அதை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிட்டு ஸோ உங்களுக்கு பட்டா நம்பர் த்ரீனா நீங்கள் பட்டா நம்பர் வந்து கிளிக் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு சர்வே நம்பர் த்ரீனா நீங்கள் சர்வே நம்பர் வந்து என்ட்ரு பண்ணிட்டு சர்வே நம்பர் என்ன, சப்டிவிஷன் நம்பர் என்னன்னு கொடுத்துக்கு நீங்கள் என்ட்ரு பண்ணிக்கோங்க. அல்லது பெயர் வாரியாகவும் நீங்கள் வந்து சர்ச் பண்ணலாம். ஓகே, ஸோ நான் இப்போதைக்கு பட்டா நம்பரை கொடுத்து சர்ச் பண்ணிக்கிறேன். என்ட்ரு பண்ணிட்டு நிலை வகை கேட்டிருக்காங்க, ஊரகமாக நத்தமான்னு கேட்டிருக்காங்க. ஸோ நத்தம் என்ட்ரு பண்ண போகிறோம், அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் மொபைல் நம்பர் கேட்டிருக்காங்க பாருங்கள். இதில் போயிட்டு உங்கள் மொபைல் நம்பர் என்ட்ரு பண்ணிட்டு கடவுச்சொல்லை பெற அப்படின்ற ஆப்ஷன் நீங்கள் வந்து கிளிக் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் கொடுத்த மொபைல் நம்பருக்கு ஓடிபி வந்து சென்ட் ஆகும். அந்த ஓடிபி என்ட்ரு பண்ணிட்டு சப்மிட் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் உங்களுக்கு நத்தம் பட்டா காப்பி வந்து பார்த்தா ஓப்பன் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி தான் இப்போதைக்கு நத்தம் நத்தம் பட்டா காப்பி ஆன்லைனில் கொண்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த நத்தம் பட்டா காப்பி எப்போ ஆன்லைனில் அப்டேட் பண்ணியிருக்காங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க பாருங்கள். ஸோ அந்த தேதியில் அந்த டைமில் வந்து மின் கையொப்பம் இட்டது அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்போ தான் வந்து ஆன்லைன் மூலமாக நத்தம் பட்டா காப்பி அப்டேட் பண்ணியிருக்காங்கன்னு அர்த்தம். ஓகே, ஸோ இதான் உங்களுக்கான இன்ஃபர்மேஷன். ஸோ இப்போதைக்கு இரநூத்தி நாற்பத்தஞ்சு தாலுக்கில் உள்ள எல்லா கிராமங்களையுமே நீங்கள் நத்தம் பட்டா காப்பி ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணலாம். மீதி இருக்கிற தாலுக்கு விரைவில் அப்டேட் பண்ணிவிடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஆல் the friends, so இந்த இன்ஃபர்மேஷன் நிறைய பேருக்கு வந்து தெரியாமல் இருக்குது. மறக்காம இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நிலையில சந்திப்போம். நன்றி, வணக்கம்.